நான் ஒரு படிக்காத ஏழை விவசாயி. சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி சம்பா பயிரை நிலைச்சி நட்டு தகுந்த முறையில் தண்ணீர் விட்டு நெல்லு விளைஞ்சிருக்கு, வரப்பு உள்ள மறைஞ்சிருக்கு. காடு விளையட்டும் பொண்ணே நமக்கு காலம் இருக்குது பின்னே, காடு விளைஞ்சென்ன மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம். இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கையில கையுங்காலும் தான் மிச்சம்னு பேச வந்திருக்கேன். மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று சொல்லி யானை கட்டி போரடித்த எங்கள் அன்னை நாட்டில் விவசாய விளை நிலங்கள்லாம் பிளாட்டு போட்டு வித்துட்டான் சார். கல்விகள் எல்லாம் காசுக்கு போச்சு, அறிவுக்கு திண்டாட்டம். கற்பனை எல்லாம் விற்பனையாச்சு, ரசனைக்கு திண்டாட்டம். கட்சிகள் எல்லாம் கலவரமாச்சு, கடமைக்கு திண்டாட்டம். கடவுள்கள் எல்லாம் காவியாய் போச்சு, கற்புக்கு திண்டாட்டம். கழனிகள் எல்லாம் கட்டிடமாச்சு, சோத்துக்கு திண்டாட்டம். காடுகள் எல்லாம் அழிந்தே போச்சு, மழைக்கு திண்டாட்டம். காலங்கள் எல்லாம் வீணாய் போச்சு, யமனுக்கு கொண்டாட்டம். இந்த நிலைமை இப்படியே போச்சுன்னா உங்க பேரன் என் பேரன் பாக்குறவங்க எல்லாரு பேரனும் நெல்லு எந்த மரத்துல காய்க்குதுன்னு கேட்பான். ஐயா, நாங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், ஆனா உள்ளத்துக்குள்ளார விவசாயிக்கு எவ்வளவு வேதனை இருக்கு தெரியுங்களா? எந்த காலத்துல மழை பெய்யணுமோ அந்த காலத்துல மழை பெய்யாம எங்களை இயற்கை சோதனைக்குள்ளாக்குது. வேலைக்கு கூலி ஆள் வரமாட்டான், எல்லா ஆளும் வேலைக்கு வராம சோம்பேறி ஆயிட்டான். இதுக்கு மத்தியிலையும் நாங்க விவசாயம் பண்ணணும்னு முடிவு பண்றோம். மானியத்துல விதை கிடைக்க மாட்டுது, மானியத்துல உரம் கிடைக்க மாட்டுது. இதையும் தாண்டி விவசாயம் பண்ணணும்னு போனா ஆடு மாடு தொல்லை. ஒரு பக்கம் யானை வந்து அழிச்சிட்டு போகுது, இன்னொரு பக்கம் மயில் வந்து அழிச்சிட்டு போகுது. இதையும் தாண்டி நாங்க பயிர் பண்ணா எலி அழிச்சிட்டு போயிடுது. இந்த நாட்டுல 13,000 பேர் பாம்பு கடிச்சு சாவுறாங்க ஒவ்வொரு ஆண்டும். இதிலே 12,000 பேர் விவசாயிகள். வயலுக்கு போறான், பாதுகாப்போட போக முடியுமா? முன்னாடி ரெண்டு செக்யூரிட்டியை விட்டுட்டு பின்னாடி ரெண்டு மந்திரி மாதிரியா போக முடியும்? பாம்பு எப்ப கடிக்கணும் யாருக்கு சார் தெரியும்? போறான், கையில விளக்கு இல்ல, ராந்தல் இல்ல, நினைச்ச நேரத்துல தண்ணியை திறந்து விட்டாதான் விவசாயம் பண்ண முடியும். பாம்பு கடிச்சு செத்துறான். ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு வந்தா பாம்பு கடிக்கு மருந்து இல்லைன்னு அரசாங்க ஆஸ்பத்திரியில சொல்றான் சார். அங்க எங்க போய் முறையிடுறது? பாம்பு கடிக்கு எங்களை என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேட்கறான். மருந்து அரசாங்கத்துல கொடுத்தா நாங்க ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிறோம்ன்றான். நாங்க அதுக்காக பாம்பு கடிக்கு மருந்து இல்லைன்னு சொல்லி வீதியில போராட முடியுமா பணத்தை போட்டுக்கிட்டு?
என்ன பண்ண சொல்றீங்க? அடுத்தது என்ன? உழுதவன் கணக்கு போட்டா உழக்கு கூட மிஞ்சல. ஆடி மாசம் தண்ணி வர்றப்போ தாலியை வித்து அடகு வச்சு விதை நெல் வாங்குறோம். தை மாசம் அறுவடை முடிஞ்சு அதை மூட்டு போட முடியாத நிலைமை தான் எங்களுடைய நிலைமை. அடுத்தது என்ன செய்யறதுன்னு நாங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். யாரு எம்எல்ஏ நின்று வந்தாலும் முதல்ல சொல்றது நாங்க விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க, உங்களுக்கு நல்லது செய்யறோம்னு சொல்லிக்கிட்டு தான் வராங்க. செய்வாருன்னு போனா 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு வச்சிருக்கிறவன் நிலத்தெல்லாம் வாங்கி பிளாட்டு போட்டுட்டு அவரு வேலையை அவரு பாக்குறாரு. எங்க பிரச்சனையை ஏன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆளும் கிடையாது.
எங்கேயோ திக்கு தசை காணாத தூரந்தான் எம்மாடி வந்ததென்ன என் வாழ்க்கை ஓடந்தான். காவேரி தீரம் விட்டு கால்கள் வந்ததடி, காணாத சோகம் எல்லாம் கண்கள் கண்டதடி.
விளையிற நிலத்தை பிளாட்டு போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நாங்க என்ன பண்றது?
கைமாறி நான் வளர்த்த பச்சை கிளி போனது, கண்ணார நானும் காண இத்தனை நாள் ஆனது. இரு கண்ணே செந்தமிழ் தேனே தந்தையின் பாசம் வென்றதடி, பசும் பொன்னே செவ்வந்தி பூவே இத்துடன் சோகம் சென்றதடி.
ஒரு ஏக்கர் சாதாரணமா விவசாயி வெளியில வித்தான்னா 3 லட்சம் ரூபாய்க்கு குறைஞ்சுதாங்க விற்பான். பிளாட் போடுற விவசாயி அறிவு இல்லாதவன் இல்ல, 20 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறான் பிளாட்டை. இங்க இன்டீரியர்ல இருந்தா விற்பானா? விற்க மாட்டான். ரோடு சைட்ல லாபம் கிடைக்குதுங்கிறதுக்காக அந்த பிளாட்டை அந்த விவசாயி விற்கிறானே தவிர வேற எந்த நோக்கத்திலையும் விற்கல அவன்.
சோ இன்னைக்கு இருக்கிற விளைநிலங்கள் பிளாட்டா போட்டதுக்கு காரணம் விவசாயிகளுடைய அதிக ஆசைங்கிறது உங்களுடைய எண்ணமா?
என்ன 3 லட்சம் ரூபாய்க்கு உள்ள விஷயத்தை 15 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறாங்களா இல்லையா? அதுல ஏதாவது மாற்றம் உண்டான்னு கேளு.
ஒரு சின்ன கேள்வி, 3 லட்சம் ரூபாய்க்கு இருக்கிற விஷயத்தை 3 லட்சம் ரூபாய்க்கு விவசாயிட்டேந்து வாங்கி அதை 15 லட்சம் ரூபாய்க்கு அடுத்த ஆள் விற்கிறானா, இல்ல விவசாயியே 15 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறானா? உங்களுக்கு தெரியுமா?
எங்களுக்கு லாபம் கிடையாது சார். எங்களுடைய கணக்கு இதை நாங்க 3 லட்சம் ரூபாய்க்கு விற்கிறத 30 வருஷம் பயிர் பண்ணா 3 தலைமுறை இருக்கும், இன்னும் 100 ஆண்டுக்கு இருக்கும். 3 கோடி ரூபாய் அதுல எங்களுடைய உழைப்பு இருக்கு. அந்த உழைப்பை விட்டு கொடுக்க நாங்க விரும்ப மாட்டோம்.